அம்மா, நானும் பார்த்து கொண்டேதான் இருக்கின்றேன். சகித்து கொண்டேதான் ஒவ்வொரு நாளையும் கடக்கின்றேன். என்ன செய்வதென்றே அறியாமல் முடங்கி கிடக்கிறேன். காலம் ஏன் என்னை இப்படி படுத்தி எடுக்கிறது என்ற கேள்வி என் மனதிற்குள் ஓடிக்கொண்டேதான் இருக்கிறது. மாற்றவும் மறைக்கவும் முடியாமல் சில நேரம் காணாமல் போகிறேன். அழுகவும் சிரிக்கவும் முடியாமல் சில நேரம் மௌனமாகிறேன். என்னதான் நடக்கிறது எனக்கு? காலம் முழுவதும் இப்படியே என் வாழ்க்கை இருந்துவிடுமா என்ற பயம் என்னை அதிகமாக தொற்றிக்கொண்டதே. இதிலிருந்து நான் எப்படித்தான் வெளிவர முடியும் என்று நீ கேட்டு நிற்கிறாய். தங்கமே, காலம் உன்னை கஷ்டப்படுத்தவில்லை. உன் மனதிற்குள் எப்பொழுதுமே கவலைகள் தான் ஓடிக்கொண்டு இருக்கின்றது. அது எனக்கும் தெரியும். மனதிற்குள் ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் அதை யாரிடமும் சொல்லவில்லை நீ. எவ்வளவுதான் கஷ்டங்கள் இருந்தாலும் அதை ஒருவரிடம் சொல்லும் பொழுது உனக்கு ஆறுதலாக நான் இருக்கிறேன் என்று போலித்தனமாக அந்த நேரத்தில் ஆறுதல் சொல்லிவிட்டு மறைமுகமாக மற்றவர்களிடம் உன்னை பற்றி அவதூறாக சொல்வதை நீயே காது கொடுத்து கேட்டுவிட்டாய். அதனால் மனதில் கஷ்டங்கள் இருந்தால் கூட அந்த கஷ்டத்தை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல், கஷ்டத்தை வெளியே காட்டாமல் சிரித்து கொண்டே இருக்கின்றாய். அதனால்தான் அழுகவும் சிரிக்கவும் முடியாமல் சில நேரம் மௌனமாக இருப்பதாய் என்னிடம் சொல்கிறாய். குறைகள் எல்லாம் என்னிடம் சொல்லும் பொழுது எதற்காக தங்கமே யாருமே இல்லை என்று நினைக்கிறாய்? நான் தான் உனக்கு துணையாக இருக்கின்றேனே. ஒவ்வொரு நாளும் கஷ்டங்கள் உனக்கு இருக்கத்தான் செய்கின்றது. அதற்காக காலம் முழுவதும் கஷ்டங்கள் உன்னை சுற்றி சுற்றி வரவா போகின்றது? வாழ்க்கையில் ஒரு நாள் நிச்சயமாக கஷ்டங்கள் மாறத்தானே போகின்றது. யாராரோ ஏதேதோ சொல்லிவிட்டு போகட்டும், உன்னை அவதூறாக பேசிவிட்டு போகட்டும். அவர்கள் எல்லாம் உன்னை பார்த்து வியக்கும்படியான வாழ்க்கையை உனக்கு நான் அமைத்து கொடுக்கத்தான் போகின்றேன். அப்படி ஒரு வாழ்க்கையை நீயும் வாழத்தான் போகின்றாய். இதுவரை எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தேன். நான் எதிர்பார்த்த வாழ்க்கை எனக்கு கிடைக்கவில்லை.
இனிமேல் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை எனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் இல்லை அம்மா. போதும் போதும் இந்த வாழ்க்கை என்று எனக்கு தெரிந்துவிட்டது. இனி எப்படி என் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் அம்மா? ஒவ்வொரு நாளும் ஆறுதல் வேண்டுமானால் நீங்கள் சொல்லலாம். ஆனால் வாழ்க்கையில் ஆறுதலை வைத்து என்ன செய்ய முடியும்? என் வாழ்க்கையும் சந்தோஷமாக மாற வேண்டும் என்று எனக்கு ஆசை இருக்காதா அம்மா என்று பல கேள்விகளை வைக்கிறாய். கலங்காதே தங்கமே. ஒவ்வொரு நாளும் உனக்கு ஆறுதல் எதற்காக சொல்கிறேன்? உன் மனதை நீ தைரியப்படுத்திக் கொள்வாய், அடுத்தடுத்து வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையை நோக்கி செல்வாய் என்பதற்காகத்தான் ஆறுதல் சொல்கிறேன். ஒரு குழந்தை பேச முடியாமல் தவிக்கிறது என்றால் அந்த அம்மா ஒவ்வொரு நாளும் உன்னால் பேச முடியும், நீ முயற்சி செய்து பார் செய்து பார் என்று சொல்லி அந்த பிள்ளையை ஊக்கப்படுத்துவார்கள். அதே மாதிரிதான் என் பிள்ளை நீ கஷ்டத்தில் இருக்கும் பொழுதெல்லாம் இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷம் வரும் வரும் என்று நானும் ஒவ்வொரு நாளும் ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். கலங்காதே, நிச்சயமாக கஷ்டங்கள் என்று ஒன்று உன் வாழ்க்கையில் இருந்தால் சந்தோஷம் என்பது நிச்சயமாக மறுபகுதியில் வரும். இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் ஏராளமானதாக இருந்தாலும் இனிமேல் நீ அனுபவிக்கக்கூடிய சந்தோஷமும் அதைவிட ஏராளமானதாக இருக்கும். தைரியமாக இரு, நல்லதே நடக்கும் உனக்கு.